அண்ணே, நைட்டு நிறைய பணத்தை எண்ணிட்டு இருக்கீங்க.
வீட்டில் டிவி உடஞ்சி போச்சுடா, பொண்டாட்டி திட்டுறா.
காசு இருக்குல்ல, வாங்கிட வேண்டியதுதானே?
இது ஏசி வாங்க சேர்த்து வச்ச காசுடா.
இப்போ என்ன டிவி தானே வாங்கணும்?
ஆமாம்.
வாங்க அண்ணே, காசு. அண்ணே, ஒரு 5 ஸ்டார் ஏசி.
ஏசியா? வீட்டம்மா டிவி வாங்கிட்டு வர சொன்னாங்க.
இருங்க பாய். அட ஆமாங்க, நம்ம சத்யால 5 ஸ்டார் ஏசி வாங்கினீங்கன்னா 24 இன்ச் டிவி இலவசங்க.
இந்த ஆஃபர் எத்தனை நாளைக்கு?
இது குடியரசு தின ஆஃபருங்க, ஜனவரி 26, 27. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சத்யால
பிப்ரவரி 4 லான்ச் ஆகிற சாம்சங் S25, S25 அல்ட்ராக்கு ப்ரீ புக் போயிட்டு இருக்குங்க. ப்ரீ புக் பண்றவங்களுக்கு 12 512 கெப்பாசிட்டி உள்ள மொபைலை 12 256 விலைக்கே தராங்க. இன்னும் வெயிட் பண்றீங்க? உடனே வாங்க நம்ம anjugramam sathyaவுக்கு. அது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான அனைத்து எலக்ட்ரானிக் பொருட்களும் நம்ம சத்யால கிடைக்குங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் உங்கள் சத்யாவின் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
சத்யா.